தமிழும் சரஸ்வதியும் Serial next Promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோதை கிட்ட வந்து நம்ம தமிழ் கேட்டுட்டு இருக்காங்க. அம்மா, நம்ம கம்பெனியில் வந்து யாரம்மா நம்ம வந்து சேர்மேனை உட்கார வைக்கிறது, எந்த பதவி கொடுக்கறது நீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம வசு வந்து சொல்றாங்க, கார்த்திக் பாருங்க, நீங்க மாமா வந்து கோவப்படுறாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ உங்களுக்கு ஏற்ற பதவியை அவரா உன்னை தேடி கொடுக்க போறாருன்றாங்க. உடனே கார்த்திக் வந்து வசு, அது பழி அண்ணா, இப்போ முதலாளியா இருக்காருல்ல, அவரெல்லாம் எனக்காக எதுவுமே கொடுக்க மாட்டாரு, ஜஸ்ட் நான் ஒரு எம்ப்ளாயை மட்டும்தான் இருப்பேன்னு சொல்றாங்க. நீ அப்படி எல்லாம் சொல்லாத, அவர் கண்டிப்பா உனக்கான ஒரு போஸ்டிங் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து ஜிஎம்மா ஒருத்தர் அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இப்ப நம்ம நமச்சிக்கு ஒரு போஸ்டிங்கை கொடுக்குறாங்க. இதை நினைச்சு நமச்சி ரொம்ப ரொம்பவே பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. நமச்சி வந்து சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. அவன் என்னதான் படிக்கலைனாலும் அனுபவம் அவன்கிட்ட இருக்கு, அந்த அனுபவத்தை வச்சு அவன் முன்னேறி காட்டுவான்னு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நம்ம கார்த்திக் என்ன போஸ்டிங் கொடுக்கறதா இருக்குன்னு சொல்லி கேட்டதும், கார்த்திக்கு போஸ்டிங் கொடுக்கறத பத்தி நான் கொஞ்சம் யோசிக்கணும், ஏன்னா இப்போ ஒரு பெரிய பொறுப்பு அவன்கிட்ட கொடுத்தேன், ஆனா அந்த பொறுப்பை அவன் கரெக்டா வந்து யூஸ் பண்ணல, அதனால கொஞ்சம் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் நான் தான் சொன்னேன்ல, என்னுடைய அண்ணாவை பொறுத்த வரைக்கும் நான் எதுக்கும் உதவாக்காரன் அவ்வளோதான் சொல்லிட்டு கார்த்திக் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.